காயாசூரன் ஆன்மிக கதைகள். முன்னொரு காலத்தில் யானை வடிவம் கொண்ட காயாசூரன் என்னும் ஒரு அசுரன் வாழ்ந்து வந்தான். நான்முகனை நோக்கி தவம் செய்து அழியாத வலிமை, வாழ்நாள், செல்வம் முதலிய பல வரங்களை பெற்று மூன்று உலகங்களிலும் சுற்றித் திரிந்து எல்லோருக்கும் துன்பம் செய்து வந்தான். திசை காவலர்களை விரட்டினான். இந்திரன் ஏறிச் செல்லும் ஐராவதத்தின் வாளை பிடித்து சுழற்றி எறிந்து இந்திரனும் தேவர்களும் புறங்கொடுத்து ஓடச் செய்தான். தேவர்களும் முனிவர்களும் மற்றும் உள்ளோரும் பெரும் நடுக்கம் கொண்டு சிவபெருமான் எழுந்தருளியிருக்கும் காசிபதியில் அடைக்கலம் புகுந்தார்கள். காயாசுரன் தான் பெற்ற வரங்களெல்லாம் சிவபெருமான் முன்னால் நில்லாது என்பதை அறவே மறந்து தன் வெற்றியிலும் வலிமையிலும் செருக்குற்றும் சிவபெருமான் கோயில் கொண்டிருக்கும் திருப்பதியில் அடைக்கலம் புகுந்தவர்களை கொன்று சிதைக்கும் கொடிய நோக்கத்துடன் யானை வடிவம் கொண்டு திருக்கோயிலின் முன்பு சீற்றத்துடன் சென்று இடி போல முழக்கம் செய்தான். அவன் செய்த பெரும் முழக்கம் அடியவர்களுக்கு அரணாகிய சிவபெருமான் கண்டார் நடுங்கும் தோற்றத்துடன் காயாசுரன் முன் தோன்றினார். முடிவு நெருங்கியபடியால் சிவபெருமானுடன் போர் செய்வதற்காக துடித்து ஓடினான். சிவபெருமான் திருவடியால் உதைக்கப் பெற்று பதபதைத்து கீழே விழுந்தான். அவ்வாறு விழுந்த காயாசுரனாகிய யானையின் தலையை ஒரு திருவடியிலும் தொடையை மற்றொரு திருவடியிலும் மிதித்து கொண்டு திருக்கைகளின் நகங்களால் முதுகில் கிழித்து நான்கு கால்களும் பக்கங்களில் பொருந்தும்படி தோலை உரித்தார். இதை கண்டு உமையம்மையும் நடுங்கினார். பெருமானின் உக்கிர திருமேனியில் பேரொளியில் உயிர்களின் கண்கள் பார்வையை இழந்தன. ஒளியின் கொடுமையை குறைத்து உயிர்களின் கண்ணொளி மயக்கத்தை போக்க திருவுளங்கொண்டு உரித்த யானை தோலை திருப்புயத்தின் மேல் போர்த்து தன் கடும் வெளியை மாற்றினார். காயாசுரன் அழிந்தது கண்டு மூவுலகமும் பெருமகிழ்ச்சி அடைந்தது. சிவபெருமானின் திருவருளை போற்றி வாழ்த்தின. என் திசையோர் அஞ்சிடுவகை கார்சேர் வரையென்ன கண்டெழு கோலமுகில் போல் பெரிய கரிதன்னை பண்டுரி செய்தோன் என்று தேவாரம் பாடினர்.